ரஜினிய கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பங்கமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்த சீமான் நேற்றைய தினம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரஜினியை சந்தித்து பேசியிருக்காரு. பேசியிருக்காருன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன பேசினாரு, ஒரு மணி நேரமாக என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். இதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அரசியல்ல இணைவதா ரஜினி அறிவித்திருந்தாரு. அதற்காக அரசியல் ஆயத்த பணிகள் எல்லாம் அப்போ ரஜினிகாந்த் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துல பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்த சீமான் தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும், மராத்தியிலிருந்தெல்லாம் யாரும் வந்து ஆளக்கூடாது, இவர் ஒரு கன்னடத்தை பின்புலமாக கொண்டவர் அப்படின்னு ரஜினியை கடுமையாக சாடியிருந்தார். அதே போல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகனும் ரஜினிகாந்தை கடுமையாக விமர்சிச்சிருந்தார். ஆகாத வார்த்தைகளாலும் பேசியிருந்தார். கிட்டத்தட்ட தனி மனித தாக்குதல், ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துதல் அப்படின்னு நிறைய விஷயங்களை உள்ளடக்கிதான் அவருடைய விமர்சனம் கடுமையாகவே ரஜினியின் மீது இருந்தது. அந்த வீடியோக்கள் கூட இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டும் இருக்கு. இதனால அப்பத்திலிருந்து இரண்டு தரப்பினருக்கும் கடுமையான கருத்து மோதல் நிலவியது. குறிப்பாக ரஜினி ரசிகர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள்னு மாறி மாறி ஒருவரை ஒருவர் சமூக வலைதளங்கள்ல கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. இப்படியான சூழல் போய்கொண்டிருந்த நிலையில தான் ரஜினி அரசியலுக்கு வரல அப்படிங்கிற ஒண்ணு வருது. அதற்கு பிறகு தமிழக அரசியலா தொடர்ந்து பல்வேறு ஆட்சி மாற்றங்கள், புதிய நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகை அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த நிலையில சமீபத்துல ரஜினியினுடைய வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த சமயத்துல சீமான் ஒரு ட்வீட் போடுறாரு. தம்முடைய கவர்ந்து இழுக்கக்கூடிய நடிப்பாற்றல் மூலம் ஆரம்ப கால ரஜினியாக நம்முடைய மனதை ஆட்கொள்கிறார் ரஜினி அப்படின்னு ரஜினியை பாராட்டி ஒரு ட்வீட் போடுறாரு. அதை பார்த்து ரஜினியும் நன்றி தெரிவித்து சீமானை நான் நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு இருவரும் கூலி படத்துல ரஜினியும் அதே போல கட்சி பணிகளில் சீமானும் தொடர்ந்து வேலையாக இருந்ததால நவம்பர் எட்டாம் தேதி சீமானினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இருவரும் சந்திப்பதாக இருந்தது, தள்ளி போய் கொண்டிருந்தது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் ரஜினியினுடைய இல்லத்தில் வைத்து சீமான் ரஜினியை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சந்திப்பு நீண்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இரவு எட்டு மணிக்கு ரஜினியினுடைய வீட்டிற்கு சீமான் சென்றதாக கூறப்படுகிறது. ஒன்பது மணி வரை சீமான் அங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு மணி நேர சந்திப்புல அரசியல், தமிழக அரசியல் நிலைப்பாடு, தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி பேசியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய முதல் மாநில மாநாடு, அடுத்ததாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல், திமுக ஆட்சி, திமுக மற்றும் விசிக கூட்டணி அப்படின்னு பல்வேறு அரசியல் விவாதங்கள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது.
விஜயினுடைய மாநாட்டுக்கு முன்பு வரை விஜய்க்கு ஏகோபித்த ஆதரவு வழங்கி கொண்டிருந்த சீமான் அதற்கு பிறகு விஜயை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்காரு. இந்த நிலையில ரஜினியை நேரில் சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.